Hi friends, welcome to Guki Brothers channel. கமெண்ட்டில் சில பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்கள் என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க லூனாக்குன்னு. நான் பார்த்தேன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ் மீன் கிடைக்கிறப்போ இதை மாதிரி க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுடுவேங்க நான். பாருங்கள், மீன் வாசனை வந்துட்டாலே லூனா பிடிக்கவே முடியாது, அவன் எங்கே இருந்தாலும் ஆஜராகிடுவாங்க. மீன் இந்த ஃப்ரீசர்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு ஆற விட்டுட்டு தண்ணியில் ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பாயில் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடி போட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக வச்சு பாயில் பண்ணி அவனுக்கு கொடுக்கலாங்க. இது எப்படி கொடுக்கணுன்னு பார்த்தீங்கன்னா, பாயில்டு ரைஸில் இதில் வந்துட்டு சால்ட்டு மசாலா எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம், அப்படியே கொடுக்கலாம். ரைஸில் இந்த மாதிரி மீன் முள்ளுலாம் எடுத்து போட்டுட்டு அந்த மசில்ஸ் மட்டுமே எடுத்துகிட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம கொடுத்துட்டாலே அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இதே மாதிரி தாங்க சிக்கனும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறப்போ வாங்கிட்டு வந்துட்டு இதே மாதிரி பாயில் பண்ணி அவனுக்கு கொடுப்பேன். இதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைஸில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ஒரு பருக்கை கூட மிச்சம் வைக்காமல் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த ஃபுட்டு வந்து அவங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காகவே இருக்குங்க. இது சாப்பிட்டாங்கன்னா அப்படி ஒரு தூக்கம் தூங்குவாங்க. நான் இவனுக்கு ரைஸ் வந்துட்டு ஒன்லி லஞ்ச் டைமில் மட்டும்தாங்க ஆட் பண்ணுவேன், ஒன்லி ஃபார் லஞ்ச் டைம் மட்டும்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் நைட்டு டின்னருக்கும் ட்ரூல்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபுட்டு, அது மட்டும் தாங்க, லைட் ஃபுட்டு மட்டும்தான் அதுதான் கொடுப்பேன். நைட்டில் ரைஸோ அதெல்லாம் இவனுக்கு சேர்த்துக்க மாட்டேன். இவனுக்கு நான் எது கொடுத்தாலுமே எல்லாமே நான் பாயில் பண்ணி தாங்க கொடுப்பேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் பார்த்துருக்கேன், ஃபிஷ்ஷெல்லாம் வெறுமனே பச்சையாகவே ராவாகவே கொடுப்பாங்க. அது எனக்கு அதில் ஐடியா இல்லை, எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்கும், ஏதாவது அந்த முள்ளெல்லாம் போய் சோக்காயிடும் அவனுக்கு த்ரோட்டில், அந்த பயம் இருக்கும். அதனால நான் எப்போயுமே வந்துட்டு அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேராக பார்த்துப்பேங்க. அதை நான் எப்போயுமே அவனுக்கு நான் எல்லாமே சிக்கன் இருந்தாலும் சரி, ஃபிஷ்ஷு, எறா எல்லாமே நான் அவனுக்கு பாயில் பண்ணி தாங்க கொடுப்பேன் நான் எப்போயுமே. அதுவும் அவனுக்கு சேஃபாக இருக்கும், ஸ்டொமக்குக்கு எந்த அப்செட் ஆகாது. இல்லை பச்சை ராவாக கொடுக்கும்போது ஏதாவது அவனுக்கு ஸ்டொமக் அப்செட் ஆகிடும்னு அந்த ஒரு பயம் இருக்கும். அதனாலவே நான் எல்லாமே அவனுக்கு பாயில் பண்ணி தாங்க கொடுப்பேன் நான். நீங்கள் உங்கள் கேட்டுக்கு என்னென்னலாம் தருவீங்க, நீங்களும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எனக்கு, நானும் அதை கொடுக்க ட்ரை பண்ணுறேன் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லா கேட்டும் வந்துட்டு மில்க்கு பால் தான் நல்லா சாப்பிடும் தான் சொல்லுவாங்க. ஆனால் இவன் வந்துட்டு பாலே இவன் குடிக்க மாட்டாங்க. நான் குழந்தையிலேருந்தே கூட்டிகிட்டு வரப்போ ஃபஸ்ட்டு வைக்கிறது அந்த பால், குட்டியாக இருப்பான் இல்லையா, அப்போது அப்போ நான் பால் தான் வைப்பேன், தயிர் சாதம் வைப்பேன். இவன் கொஞ்சமே சாப்பிட மாட்டான். எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, ஏன் இதெல்லாம் இவன் சாப்பிட மாட்டான். ஏன்னா குழந்தையில வந்து நம்ம அந்த நான்வெஜ் எப்படி ஃபிஷ்ஷெல்லாம் கொடுக்கக்கூடாது இல்லையா, ஒன்லி அந்த வாட்டர் ஐட்டம் பால் மட்டும் தானே கொடுக்கணும்னு சொல்லுவாங்க குழந்தையில இருக்கும்போது. அந்த மாதிரி தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். அப்புறம் தான் ஒருத்தர் வந்து வீடியோ என்னோடய வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போட்டார், இல்லைங்க இவங்க பெர்ஷியன் கேட்டு, இவங்க வந்து மில்க்கு தயிர் சாதம் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, இவங்க சாப்பிட மாட்டாங்க சொன்னாங்க. அதிலேருந்து நாங்கள் மில்க்கு கொடுக்குறது ஸ்டாப் பண்ணிட்டோங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரூல்ஸு பெட் ஷாப்பில் போயிட்டு கேட்டுட்டு நாங்கள் கொடுக்க ஆரம்பித்தோம். அது மட்டுமே அவனுக்கு ஒரு க்யூபு மட்டும் குழந்தையில இருக்கும்போது கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு இது மாதிரி ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸு க ஒரு த்ரீ மந்த்துக்கு ஆன பிறகு கொடுக்கலான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறத்துலேருந்து நாங்கள் இந்த மாதிரி ஃபுட்டு கண்டினியூவாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொட்டீனாக இந்த மாதிரி தாங்க இவன் சாப்பிட்டுட்ருக்கான். இவங்க சாப்பிடும்போது அந்த சாதலை வந்து தட்டிலேயே ஒட்டிக்கும் பிளேட்டில். அப்போ என்ன பண்ணுவோம், இதை மாதிரி கரண்டியில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து ஊட்டி விட்டால் நல்லா சமத்தாக சாப்பிட்ருவாருங்க. இல்லைனா என்ன பண்ணுவான், அந்த சாதம் மிச்சம் அப்படியே வச்சுட்டு அவன் போயிடுவான். அது அவன் சாப்பிட்றப்ப அது வரவே வராது ஒட்டிக்கிறதுனால. ஸோ நான் இது என்ன பண்ணுவேன், லாஸ்ட்டில் இது மீதி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை நான் அவனுக்கே ஊட்டி விட்டுருவேங்க. சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு போய் தூங்குவான் நல்லா. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா சாலிடாக நல்லா செம்மையாக தூங்கிடுவாங்க. இது இதுவே அவனுக்கு வயிறு ஃபில்லிங் ஆகிடும். இந்த ரைஸ் நம்ம கொடுக்குறப்பவே வயிறு ஃபில்லிங்காகவே ஆகிடும். இது ஒன்லி நான் லஞ்சுக்கு மட்டும் தாங்க ரைஸ் ஆட் பண்ணுவேன். இந்த மார்னிங் டைமில் நைட்டு மட்டும் ரைஸு சேர்த்துக்க மாட்டேன் இவனுக்கு. ஒன்லி லஞ்சு டைமில் மட்டும் ஃபிஷ்ஷு, எறா இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டமாக சேர்த்து கொடுத்துருவாங்க அவனுக்கு நான். நெக்ஸ்ட்டு ஃபுட்டு நான் சொன்னேன் இல்லைங்க, ரூல்ஸு இது பேர் தாங்க. இது பெட் ஷாப்பில் கேட்டாலே கிடைக்கும். இதுவும் ஒரு ஃபிஷ்ஷு கலந்த ஒரு ஃபுட்டு தான். இது வந்து நாங்கள் மார்னிங்லேயும் நைட்டில் மட்டும் ஒன்லி பிரேக்ஃபாஸ்ட்டு மாதிரியும் நைட்டில் டின்னருக்கும் இது மட்டும் தாங்க நாங்கள் கொடுப்போம். இதையுமே இவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இது வந்து ஒரு ஃபைவ் கேஜி ஆறு த்ரீ கேஜியில் விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து நான் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா பிஸ்கெட் இருந்த டப்பா, இந்த இது ஃபுட்டுக்கு ஏற்ற டப்பா கொடுக்கல. இந்த பிஸ்கெட் காலி ஆகிடுச்சு அவனுக்கு. இது இந்த பிஸ்கெட்டு விற்கிது, இதுவும் கேட் பிஸ்கெட்டு சொல்லிவிட்டு இது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த பிஸ்கெட் காலி ஆகிடுச்சு. அதனால் அந்த டப்பாவில் போட்டு நாங்கள் ஸ்டோர் பண்ணி மார்னிங்கில் ஒரு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி போடணும். இப்போ அவனுக்கு ஆகிடுச்சு. அதனால் நான் இந்த க்யூபில் வந்துட்டு ஒரு த்ரீ க்யூப்பு போடுவேங்க. அதுக்கப்புறம் நைட்டில் ஒரு மூணு போடுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது மியாவோ. இதுவும் பார்த்திங்கன்னா இதுவும் ஃபிஷ்ஷு ரிலேட்டடானது தான். இது எதுக்காகனா இது நான் இவனுக்கு இது ரொம்பவே பிடிக்குங்க இந்த மாதிரி ஃபுட்டு இவனுக்குமே. எப்படின்னா எப்படி கொடுப்பேன்னா இந்த ஃபுட்டு இதுலேயே நம்ம ரைஸில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இன்கேஸ் நான் இதுக்காகனா இது ஒரு எமர்ஜென்சிக்காக தான் வாங்கி வச்சுருக்கேன். நாங்கள் வெளியில் அவுட்டிங் போகிறோம், இவனுக்கு பசி தாங்காது, நாங்கள் வீட்டில் தான் விட்டுட்டு போயிடுவோம் இவனை. அப்போ என்ன பண்ணுவோம், இந்த கிரேவி தான் வந்துட்டு கொடுத்துட்டு போயிடுவோம். அந்த டைமில் நம்ம ரைஸ் வந்து நான் வைக்க முடியாது. அதனால் இதை வந்து நான் இவனுக்கு ராவாகவே இது கொடுக்கலாம் நம்ம. இதே மாதிரி இதுவும் ரிலேட்டடாக இவங்களுக்கும் இது இந்த பாக்கெட்லேயும் இந்த மாதிரி விற்கிதுங்க. நம்ம சாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு சாம்பிள் வாங்கி பார்க்கலாம், இவங்க எப்படி சாப்பிட்றாங்க எது சாப்பிட்றாங்கன்னு. இது நிறைய வெரைட்டியில் கிடைக்கும். சிக்கன் ரிலேட்டடாக ஃபிஷ்ஷு மேக்ஸிமம் இவங்களுக்கு ஃபிஷ்ஷு சம்மந்தமாக தாங்க நிறைய பெட் ஷாப்பில் கிடைக்கிது. மியாவில் பார்த்திங்கன்னா நிறைய ஃபிஷ்ஷு ஐட்டம் தான், சிக்கன் கிரேவி கூட விற்கிது. நமக்கு எது தேவையோ நான் அதெல்லாம் மேக்ஸிமம் கிடைக்கிற பொருள் சிக்கனு ஃபிஷ்ஷு எல்லாமே அதெல்லாம் நான் மேக்ஸிமம் வாங்கிட்டு பாயில் பண்ணி கொடுத்துருவேங்க. இந்த பேக்கெட்டில் கிடைக்கிற ஃபுட்டு அவாய்ட் பண்ணுவேன், ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க ட்ரை பண்ணுவேங்க. எப்போயாவது இன்கேஸ் அதான் சொன்னேன் இல்லையா, ஊரில் இல்லாதப்போ மட்டும்தான் நாங்கள் வெளியில் அந்த காலையில் போயிட்டு ஈவினிங் வரோன்னா இந்த மாதிரி ஃபுட்டு யூஸ் பண்ணிவிடுவோம். ஃபார் எமர்ஜென்சிக்கு ஒன்லி தான். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பார்த்தோன்னா லூனா வந்துட்டு கார்ன் சாப்பிட ஆரம்பித்தான். நாங்கள் சாப்பிட்ட கார்ன் சாப்பிடுவான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அந்த சாப்பிட்ட கார்ன் வந்து சக்கையை கீழே போட்ட உடனே டஸ்ட்பினில் எடுத்து அவன் சாப்பிட ஆரம்பித்தான் வெறும் சக்கையே. என்ன இவன் சக்கையை சாப்பிட்றான்னு நான் எடுக்க வாங்க போனால் அவன் ஓடி போயிட்டு மறைஞ்சி கட்டிலுக்கு கீழே போயிட்டு அந்த சக்கையை மட்டும் சாப்பிட ஆரம்பித்தான். அது எப்படியோ அவன்கிட்டேருந்து பிடுங்கி போட்டாச்சு. ஸோ அப்புறம் நினச்சேன் இவனுக்கு கார்ன் ரொம்ப பிடிக்குது போலன்னு. அப்புறம் வேக வச்ச கார்ன்லேருந்து போட்ட ஆரம்பித்தா நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அவ்வளோ அழகாக கொறித்து கொறித்து, நம்ம கூட அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவன் அவ்வளோ அழகாக கொறித்து கொறித்து சாப்பிட்டான். எங்களுக்கே ஆசையாக இருந்தது, அப்பா ஒன்லி நான்வெஜ்ஜு சாப்பிட்ட பையன் அடுத்ததாக கார்ன் சாப்பிட்றான். அப்புறம் தான் நினச்சோம் அவனுக்கு இந்த கார்ன் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. அதுலேருந்து நாங்கள் எப்போல்லாம் கார்ன் பாயில் பண்ணுவோனோ அவனுக்கு ஒரு பாதி பீஸ் கொடுத்துருவேன். அவ்வளோ அழகாக சாப்பிடுவான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கேட்டுக்கு கார்ன் பிடிக்குதான்னு. கேட்டுக்கு என்ன மாதிரி ஃபுட்டுலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது அடிஷ்னலாக லூனாக்கு கார்ன் ரொம்ப பிடிக்குது. ஸோ அதுலேருந்து நாங்களும் கார்ன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ரெகுலராக இல்லை, எப்போல்லாம் கார்ன் வாங்குகிறோமோ அந்த டைமில் அவனுக்கு ஒரு பாதி பீஸ் கொடுத்துருவோம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சு லூனாவின் ஃபுட்டு பயண வீடியோ? பிடிச்சிருந்ததா? உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye friends, thank you.